நம்ம திருப்பூர் சூப்பரான லொக்கேஷனுங்க, கேட்டட் கம்யூனிட்டி. அதுவும் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் நல்லா மெயினான ஏரியா, சூப்பரான லொக்கேஷன். அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை சென்ட்டில் வீடு ஒன்று கொண்டு வந்துருக்குறோம். வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்த சைட்டில் தெற்கு பார்த்த மாதிரியே வீடு. நிறைய பேர் தெற்கு பார்த்த மாதிரி கேட்குறீங்க, அவங்களுக்காக இந்த வீடு சூப்பரான வீடு கொண்டு வந்துருக்குறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் கேட்டட் கம்யூனிட்டிங்க, மெயின் ரோடு பக்கம் சூப்பரான வீடு. இந்த வீடு எங்கே இருக்குது, எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, சைட்டோட நீள அகலம் எவ்வளவு, செங்கல் கட்டடமா, போர் இருக்குதா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். இது Tirupur Homes YouTube சேனலுங்க. இதில் நம்ம திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பட்டனை ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனை பாருங்கள், பக்காவாக பண்ணிக்கிறாங்க. பக்கத்தில் எல்லாமே நல்லா பெரிய பெரிய வீடுகள் தாங்க, சின்ன வீடெல்லாம் கிடையாது உங்களுக்கு. சுற்றியுமே பெரிய பெரிய வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியா. நல்லா தாராளமான கார் பார்க்கிங் வசதியோடு கொடுத்துருக்காங்க. நீங்கள் பெரிய காரே இருந்தாலும் தாராளமாக நிறுத்திக்கலாம். அதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலுங்க சைஸில் வால் டைல்ஸ் எல்லாம் ஒட்டி சுற்றி வீட்டை சுற்றி காம்பவுண்ட் சுவருங்க. வீட்டை சுற்றி காம்பவுண்ட் சுவர் வச்சு உங்களுக்கு ஸ்பேசிஸாக இடம் விட்டு கட்டிக்கிறாங்க. நல்லா ரெண்டுக்கு நாலுங்க சைஸில் வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. பார்க்குற நல்லா ப்ரீமியமாக இருக்குது. நல்லா நல்லா ப்ரீமியம் பட்ஜெட்டில் ஒரு வீடு பார்க்குறவங்களுக்கு இது சூப்பரான வீடு. வெளியில் வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் டாய்லெட்லேயே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க்லாம் சொல்லவே வேண்டாம், பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நிலத்தொட்டி போர் எல்லாம் பின்னாடியே வந்ததுங்க உங்களுக்கு. அதே மாதிரி மெயின் டோர் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி வச்சுருக்கிறாங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி மெயின் டோருமே அந்த அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க சைஸில் பெரிய ஹாலுங்க. லைட் கலரில் பெயிண்டிங், வைப்ரண்ட் கலரில் டைல்ஸ் எல்லாம் வச்சு சூப்பரான ஃபினிஷிங்கில் பக்காவான வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கிட்டத்தட்ட பெரிய பெட்ரூம் தான். ஒரு பெட்ரூம் ஃபஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்க சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூமோட அதுக்கான வால் பெயிண்டிங்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுதுங்க. நல்லா தாராளமாக இருக்குதுங்க. சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டோட பிளானே சூப்பரான பிளான். மூன்றரை சென்ட்டில் முப்பதுக்கு ஐம்பதுங்க சைட்டோட நீளமும் அகலமும். தெற்கு பார்த்த சைட்டில் தெற்கு பார்த்த மாதிரியே வீடு. மாஸ்டர் பெட்ரூம்லேயே உள்ளே அட்டாச்சு பாத்ரூமோட வந்திருக்கு. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுது. மொத்தம் ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுதுங்க. அது போக ஃபால் சீலிங் ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு எட்டுங்க சைஸில் கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. அதில் டைனிங் ஹால் ஒன்று கொடுத்துட்றாங்க எட்டுக்கு எட்டு. நல்லா தாராளமாக பெரிய சைஸ் வீடாக உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஹால்லேருந்து பெட்ரூம் சைஸ் எல்லாமே உங்களுக்கு சூப்பரான லொக்கேஷனில் கொடுத்துருக்குறாங்க.
இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் ராக்கியாபாளையங்க. நம்ம அவினாசி ரோட்டில் இருக்கக்கூடிய ராக்கியாபாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ராக்கியாபாளையத்துலேருந்து கனியாமூட்டி போகக்கூடிய ரோட்டில் ரிச் லேண்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா எழுபது லட்ச ரூபா தாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. நீங்கள் நேரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை வந்து நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க அல்லது புக்கிங் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட நேம் பாலா. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்னு ஆசையில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் ரெண்டு நம்பர் கொடுத்துக்கிறோம், கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.